இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போவது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களின் சமீபத்திய அறிவிப்பை பற்றி. நம் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க வரவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு சுவாரஸ்யமான முடிவை எடுத்திருக்கிறார். என்னன்னு தெரியுமா? அவர் எந்த வேட்பாளருக்கும் ஆதரவு தரப்போவதில்லையாம். அதாவது நடுநிலையாக இருக்கப் போகிறாராம். ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தார்னு பார்ப்போமா? இதுவரை இல்லாத அளவுக்கு நம் நாட்டின் எதிர்காலம் நிலையற்றதாகவும் சவாலானதாகவும் இருக்கிறது. அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? சந்திரிகா பண்டாரநாயக்க சொல்கிறார், வேட்பாளர்களின் திட்டங்கள், கொள்கைகள், அவற்றை நடைமுறைப்படுத்தும் திறன், இதையெல்லாம் நன்கு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்னும் என்னென்ன மாற்றங்கள் வேண்டும்னு சொல்கிறார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை வேண்டாமாம். கல்வி, சுகாதாரம், விவசாயம், தொழில்துறை, சர்வதேச வர்த்தகம் இதெல்லாம் மேம்படுத்த வேண்டுமாம். வேட்பாளர்களிடம் நாம் என்ன எதிர்பார்க்க வேண்டும்? நேர்மை, நல்லாட்சி, ஊழல் ஒழிப்பு, சொன்னதைச் செய்வது. கடைசியா ஒரு முக்கியமான விஷயம். 2 வருடங்களுக்கு முன்னால நடந்த பெரிய மக்கள் போராட்டத்தை மறக்க வேண்டாம்னு சந்திரிகா பண்டாரநாயக்க சொல்கிறார். ஏன்? அந்த போராட்டம்தான் நல்ல ஆட்சிக்கான நம் ஆசையை வெளிப்படுத்தியது. இதுதான் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.